கன்னியாகுமரி மாவட்டம் 2026 சட்டமன்ற தேர்தல், உங்கள் கருத்து என்ன?
கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் அங்கே ஆறு சட்டமன்றம். 2021 தேர்தலில் வந்து ஆறு சட்டமன்றத்தில் வந்து நான்கு சட்டமன்றத்தை வந்து dmk கூட்டணி வந்து கைப்பற்றிச்சு. அதில் வந்து ஒரு சட்டமன்றம் வந்து டிஎம்கேவும், மூணு சட்டமன்றம் வந்து காங்கிரஸும், ஒரு சட்டமன்றம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும், ஒரு சட்டமன்றம் வந்து பாஜகவும் கைப்பற்றிச்சு. ஆறு பேர் இருந்ததுல ஆறு பேர்த்துல கள நிலவரம் அதுதான். இன்றைய கள நிலவரம் பார்த்தாக்கி மறுபடியும் வந்து இதே ரிசல்ட் தான் நம்ம அங்கே பார்க்க முடியும்னு நினைக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து இருக்கிற ஆறு எம்எல்ஏ வந்து அவங்கவுங்க சட்டமன்றத்துக்கு என்னென்ன தேவையோ அதை சரிபட செய்துட்டு வந்துருக்கிறாங்க. மக்கள்னு பார்த்தா அங்கே வந்து சிறுபான்மையினர் ஓட்டு கொஞ்சம் அதிகமான ஏரியா தான் அந்த கன்னியாகுமரி மாவட்டம். அப்படி இருக்கும்போது வந்து மதம் சார்ந்த ஓட்டுகள் வந்து நம்ம இன்னைக்கு இருக்கிறத பார்த்தாக்கி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு தான் விழுது. மற்றபடி இந்துக்கள் ஓட்டுன்னு பார்த்தா கொஞ்சம் ரொம்ப அதிகம் இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால பாஜகவுக்கு வந்து எதிர்பார்த்த அளவுக்கு அங்கே வந்து ஓட்டு வங்கி ரொம்ப கிடைக்கிற வாய்ப்பு இல்லை. ஆனால் கண்டிப்பாக அவங்களுக்கு மறுபடியும் அதே தொகுதி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அந்த எம்எல்ஏ பொறுத்தவரையிலையும் வந்து நல்லா களத்தில் இறங்கி நல்லா வேலை செய்கிறாரு. எம்ஆர் காந்திங்கிறவங்க வந்து அவர் வந்து ஒரு எதையுமே எதிர்பார்க்காம வேலை செய்யும் ஒரு நல்ல மனிதர். நம்ம 234 சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த எம்எல்ஏலையும் அவருக்கு வந்து ஒரு நல்ல எம்எல்ஏ, இப்போ கறை படியாத கைம்பம்லாம் அதுக்கு சேர்ந்த ஒரு எம்எல்ஏ தான் எம்ஆர் காந்திங்கிறவங்க. கண்டிப்பாக வந்து நாலு கூட்டணி சீட்டு வந்து dmk இது, அது உறுதியானது. ரெண்டு சீட்டு மட்டும் இவங்களுக்கு மறுபடியும் கிடைக்கிற வாய்ப்பு இருக்கு. நன்றி.